Hi guys, Sun டிவியில் one of the top rating டிஆர்பியில் இருக்கக்கூடிய ஒரு serial தான் kayal அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய heroine பேர் தான் சைத்ரா ரெட்டி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய சினிமாலையும் ஒரு சில காட்சியில் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தெலுங்குல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாடகத்துலையும் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்திருப்பாங்க, ஆட்லையும் நடிச்சிருப்பாங்க. இவங்க ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இழந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது jailer இல் சூப்பர் ஸ்டாருக்கு மருமகளாக வரப்போகிற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா சைத்ரா ரெட்டி ஆகிய நம்ம கையில் தான் பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாளை பின்னில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டினியூ பண்ண முடியாததுனால மிர்லானிலி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரோல் வந்து சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் மெயினான ஹீரோயினி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா jailer இல் மிர்லானிலி வந்து தோன்றிருப்பாங்க. இந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு kayal serial heroine Chaitra Reddy இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியலில் நடிக்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட வாய்ப்பு வந்து இழந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இவங்களும் இப்போ இந்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற வாய்ப்புகளை விட போகிறது கிடையாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு மிஸ் பண்ணது ரொம்பவே ஃபீலிங்கை உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது kayal serial ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லாவே போயிட்டுருக்கு. அந்த வகையில் இவங்க ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தெலுங்கு படத்துலையும் tamil படத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கேமியோ ரோல் வந்து பண்ணிட்டு தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா அதாவது தேட்டர்லையும் ஹீரோயினாக பார்க்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் எதிர்பார்க்கலாம். நல்ல கதைகள் அமைஞ்சால் கண்டிப்பாக ஹீரோயினாக பண்ணுவாங்கன்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா kayal heroine சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? kayal ரசிகர் உங்களோட கமெண்ட் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கான கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் ஸோ தாராளமாக நீங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பற்றி டாபிக் பேசலாம் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தையும் பேசுறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.